அனைவருக்கும் வணக்கம். திருத்தணி முருகனே துணை. பரஞ்சோதி பாபாவுக்கு நன்றி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதியை நிறைய பேருக்கு வந்து தயிர் சாதம் அன்னதானமாக வந்து பண்ண போகிறவங்க. உணவு தானம் பண்ணுறதே வந்து ரொம்ப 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 சந்தோஷமான விஷயம். வாங்க பார்க்கலாம். உங்களுக்காகவும் நல்லபடியாக வேண்டிக்கிட்டும்.
ஆத்திகம் பேசும் அடியார்க்கெல்லாம் சிவமே அன்பாகும். நாத்திகம் பேசும் நல்லவருக்கு அன்பே சிவமாகும்.
முருகனோட கருணையினால எங்களோட குரு பரஞ்சோதி பாபா கிட்ட வந்து நடந்துட்டு இருக்குங்க அன்னதானம். கிட்டத்தட்ட 700 பேர்கிட்ட கொடுத்துட்டு இருக்கோங்க. எல்லாம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு. திருத்தணி முருகனே துணை. நன்றி, வணக்கம்.